நண்பர்களுக்கு வணக்கம். Welcome to TNPSC Study Notes A-Z channel. நம்ம சேனலில் தினம் ஒரு திட்டம் வந்து ஒரு பிளேலிஸ்ட்டாக பார்த்துட்ருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நான் முதல்வன் திட்டம். இந்த திட்டம் பார்த்திங்க அப்படின்னா மார்ச் 1, 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு திறன் மேம்பாட்டு திட்டம். இந்த திட்டத்தின் முதன்மையான நோக்கம் பார்த்திங்க அப்படின்னா பள்ளி மாணவர்கள் வந்து தங்கள் பள்ளி படிப்பை முடித்ததுக்கப்புறம் ஹையர் ஸ்டடீஸ்க்கு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது, அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிப்பை முடித்ததுக்கப்புறம் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு வழிகாட்டுதல் தான் இந்த திட்டத்தின் முதன்மையான நோக்கம். இந்த திட்டம் பார்த்திங்கன்னா 10 லட்சம் இந்திய மாணவர்களை வந்து திறன் மேம்பாட்டு கொடுத்து அவர்களை வந்து டெவலப் பண்ணுறது மிக முக்கியம். அதற்காக ஒரு நான் முதல்வன் tnschool.government.in அப்படின்ற ஒரு இணையதள பக்கம் உருவாக்கியிருக்காங்க. அந்த பக்கத்தில் அனைத்து வகையான சேவைகளும் கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தின் தொலைநோக்கு பார்வையில் என்ன வச்சுருக்காங்க அப்படின்னா, நம்ம ஹையர் எஜுகேஷன் ரேஷியோ இருக்கு இல்லையா, அது வந்து விகிதம் வந்து 51% கிட்டத்தட்ட 100% கொண்டு போகிற அளவுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இந்த திட்டத்தில் சிறப்பம்சங்கள் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களோட தனித்திறமையை கண்டுபிடிச்சி அதை கொண்டு வரதும் அதை டெவலப் பண்ணுறதுக்கான எல்லா வகைகளையும் ஹெல்ப் பண்ணுறாங்க. அண்ட் அடுத்தடுத்து என்ன படிக்கலாம், மேலே எப்படி போகலாம் அப்படின்ற எல்லா கைடன்ஸும் கொடுக்குறதா இந்த திட்டத்தின் முதன்மையான நோக்கமாக இருக்குது. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தில் வந்து தமிழ் லாங்குவேஜை டெவலப் பண்ணிக்கிறது அண்ட் இங்கிலீஷ் லாங்குவேஜ் கம்யூனிகேஷனை கற்றுக்கிறது, இது மாதிரி எல்லா வகையான கிளாஸஸும் போட்டு அதற்காக தனித்தனியாக ஸ்பெசிஃபிக்காக இது கொடுக்குறாங்க, ப்ராக்டிக்ஸ் கொடுக்குறாங்க. அண்ட் இப்போ ரீசெண்ட் டேஸில் டெக்னாலஜி வளர்ந்துட்டு வருது இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி கோடிங் அண்ட் ரோபாட்டிக்ஸ் கிளாஸஸ்லாம் வந்து சொல்லிக் கொடுக்குறது, அதற்காக தனியாக ஸ்பெஷல் செக்ஷன்ஸ் போடுறது அண்ட் சம்மர் செக்ஷன் நடத்துகிறது, இந்த மாதிரி ஏகப்பட்டது பண்ணுறாங்க. இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்டுக்காக அந்த இண்டஸ்ட்ரியல் க்ரோத் இருக்கக்கூடிய எல்லா ஸ்கீம்ஸை பற்றி சொல்லிக் கொடுக்குறாங்க. அண்ட் அதற்கான வேலைவாய்ப்புகளுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. அந்த பயிற்சிகள் எல்லாம் ஒருங்கிணைக்கப்பட்டு அண்ட் அதற்கு பயிற்சி கொடுத்ததுக்கப்புறம் அவங்க வேலைக்கு போகிற வரையும் அவங்கள கண்காணிக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லா வகையுமே பண்ணுறாங்க. அண்ட் இதற்காக தனி வெப்சைட் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த வெப்சைட்டில் பார்த்திங்க அப்படின்னா வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்படுவதற்கு அதற்கான எல்லா தகவலும் கொடுத்து மாணவர்களை ஒருங்கிணைக்கிறாங்க. அதற்குன்னு யூடியூப் சேனல்லாம் இருக்குது. ஸோ அதன் மூலமாக மாணவர்களை ஒருங்கிணைக்கிறாங்க. மேலும் இந்த திட்டம் பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு முதலமைச்சரின் நேரடி கண்காணிப்பில் வருது. சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை தான் நான் முதல்வன் திட்டத்தை ஒருங்கிணைக்கிறாங்க. அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள் தலைமையிலான குழு வந்து இதை செயல்படுத்துகிறாங்க. ஓகேங்களா. அடுத்து நான் முதல்வன் வெப்சைட் இருக்கு இல்லையா, அந்த வெப்சைட்டோட சில முக்கியமான தகவல்கள் பார்க்கலாம். இது நம்ம மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ யூஸ் ஆகும். 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான பயிலும் மாணவர்களுக்கு உயர்கல்வி தொடர்பான எல்லா சேவையும் வழங்குது. அண்ட் மாணவர்களுக்கு தேவையான கல்வி கடன் பற்றி எல்லா தகவலுமே அந்த வெப்சைட்டில் மூலமாக நம்ம பார்த்துக்கலாம். அந்தளவுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அண்ட் வெப்சைட் பார்த்திங்கன்னா 2000த்திற்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்கள், 300க்கும் மேற்பட்ட தொழில் சார்ந்த வழிகாட்டுதல்கள் அண்ட் 150க்கும் மேற்பட்ட உயர்கல்வி தொகையோட அதை பற்றின எல்லா தகவலுமே கொடுக்குறாங்க. அண்ட் இந்த இந்த வெப்சைட்டோட குறிக்கோள்கள்னு பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டு இளைஞர்களின் திறன் பெறுவதில் இல்லை பல்வேறு துறை சார்ந்த எல்லா செயல்பாடுகளையும் ஒருங்கிணைத்தல், பல்வேறு திறன் மேம்பாட்டு திட்டங்களை செயல்படுத்த தேவையான அளவீடுகள் பின்பற்றுதல், சீரமைப்பு, பயனுள்ள ஒருங்கிணைப்பு எல்லாவற்றையுமே ஒருங்கிணைத்து கொடுக்கறது தான் இந்த வெப்சைட்டோட முதன்மையான நோக்கம். திறன் மேம்பாட்டு துறையில் கார்ப்பரேட் இருக்காங்களா, சமூக பொறுப்பு அவங்களுக்குன்னு தனியாக அந்த இது இருக்கு இல்லையா, அதான் சமூக பொறுப்பு தனியார் முன்முயற்சியில் ஊக்குவிக்கிறது. அண்டு வேலைவாய்ப்பு வழங்குவதில் அதற்கான ஆதாரங்கள், இது எல்லாமே ஒரு தொகுப்பாக கொடுத்து மாணவர்களை வழிகாட்டுறாங்க. அதான் நான் முதல்வன் திட்டம். மிக முக்கியமாக இது ஒரு திறன் மேம்பாட்டு திட்டம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.